ஆதார் அட்டை வைத்துள்ள அனைத்து நபர்களுக்குமே ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வெளியிட்டிருக்காங்க. UIDAIன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வந்து இந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த புதிய அறிவிப்புகள் வந்து அனைவருமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தகவல்கள் உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன புதிய மாற்றங்கள் வந்து வெளியாகி இருக்கு, ஆதார் அட்டைக்கு என்னென்ன புதிய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க, ஸோ இதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்றது ஒரு மனிதன் பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரையும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். கவர்மெண்ட்ல போயிட்டு ஒரு ஜாப் வாங்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்குமே இப்போ ஆதார் அட்டை வந்து ஒரு மிக மிக முக்கியமான அடையாள ஆவணமா கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ UIDAIன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் 3 புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்துட்டு ஆதார் அட்டையில இருக்கக்கூடிய திருத்தங்களான பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்றது, இது எல்லாமே வந்துட்டு நம்ம இ-சேவை மையம் போயிட்டு சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இதற்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இவை அனைத்தையுமே நீங்க ஆன்லைன் மூலமாவே ஈஸியா வந்துட்டு அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஆன்லைன் மூலமா அட்ரஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. இதற்கு மேல அனைத்துமே வந்துட்டு ஆதார் ஆப் மூலமாகவோ இணையதளம் மூலமாகவோ நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இரண்டாவது அறிவிப்பா நவம்பர் 1 முதல் பாத்தீங்க அப்படின்னா நீங்க இந்த பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் நம்பர் இதெல்லாம் வந்துட்டு இ-சேவை மையம் போயிட்டு மாத்துறீங்க அப்படின்னா 50 ரூபாய் அப்படிங்கிறது வசூலிக்கப்பட்டுச்சு. 50 ரூபாயில இருந்து 75 ரூபாவாக கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அதுவே பயோமெட்ரிக் அப்டேட், ஃபிங்கர் பிரிண்ட், கண் கருவிழி, கைரேகை இதெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா 100 ரூபாயில இருந்து 125 ரூபாவாக கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் அப்படிங்கிற அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. இது இ-சேவை மையத்திற்கு மட்டும்தான் பொருந்தும். ஆன்லைன் மூலமா நீங்க இலவசமாகவே உங்களோட திருத்தங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஆதார் ஆப் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்போ வந்துட்டு அந்த ஆண்ட்ராய்டு ஆப் இன்னுமே சில அப்டேட் வந்து கொண்டு வர போறாங்க. இப்போ புதிய ஒரு ஆதார் ஆப்பா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த புதிய ஆதார் ஆப்ல நீங்க என்ன பண்ணலாம், என்னென்ன சிறப்பம்சங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஸோ அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். அந்த ஒரே ஆப்ல 5 ஆதார் நம்பர்களை உங்களால சேர்க்க முடியும். ஒரே ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து நீங்க எதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களோ அது மினிமம் 5ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ் ஸ்கேன் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபேஸ் ஸ்கேன் ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்கிறனால இனிமே பெயர், பிறந்த தேதி, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்றது எல்லாமே உங்களால ஈஸியா அந்த ஆப் மூலமாகவே பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆப்பை நீங்க ஆன்லைன்லயுமே யூஸ் பண்ணலாம். ஆஃப்லைன்ல இருக்கும்போது டேட்டா இல்லாத போதும் நீங்க ஆதார் விவரங்களை வந்து அணுகிற மாதிரியான ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும் இல்லாம ஆஃப்லைன்லயும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது கூடவே நீங்க வந்து ஆதாரை வந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா அதுல 2 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. உங்களோட பெயர் மற்றும் அந்த 12 டிஜிட் நம்பர்ல லாஸ்ட் 4 வந்து ஷேடான மாதிரி இருக்கும், அந்த மாதிரியாக அனுப்புறதையும் கொடுத்திருக்காங்க. இன்னொரு ஆப்ஷன் வந்து எல்லாமே தெரியிற மாதிரியான ஆப்ஷனும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அது நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவை அனைத்தும் தான் ஆதார் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான புதிய அறிவிப்புகள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதை நீங்க பயன்படுத்தி பயனடையலாம். ஆதார் அட்டைக்கு UIDAIன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அப்பப்போ புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னா இப்போ நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கிறதுனால இதெல்லாம் வந்து தவிர்த்திடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ புதிய அப்டேட் அப்படிங்கிறத வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்க, இல்ல உங்க பக்கத்து வீட்டுல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்காங்க அப்படின்னா முன்னாடி எல்லாம் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா பால் ஆதார் அட்டை அப்படின்றது 5 வயதிற்குள் உட்பட்ட குழந்தைகள் வந்து அதுக்கப்புறம் 5 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நாம வந்து கண் கருவிழி ரேகை, கை ரேகை வந்து இது ரெண்டத்தையும் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆதார் அட்டையில. இதற்கு மேல 5 to 7 வயசு வரைதான் இலவசம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா புதிய அறிவிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு 5 முதல் 17 வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா வருகின்ற அடுத்த வருடம் அக்டோபர் 1, 2026 வரையுமே இலவசம் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. நீங்க இ-சேவை மையம் போயிட்டு குழந்தைக்குன்னு சொல்லிட்டு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அவங்களோட கை ரேகை, கண் கருவிழி ரேகை வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதுமானதுதான். உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அப்டேட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சதுதான். அதாவது ஆதார் அட்டையில நம்ம ஏதாச்சும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ஒண்ணு ஆன்லைன் மூலமா திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளலாம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இ-சேவை மூலமா போயிட்டு திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளலாம். இந்த ஆன்லைன் மூலமா நம்ம பண்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டணமுமே வந்து கிடையாது. வருகின்ற ஜூன் மாதம் 2026 வரையுமே இலவசம் அப்படின்றதையும் இப்போ சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு அப்டேட்டா என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ ஆதாருக்குன்னு அஃபிஷியலா ஒரு ஆப் வந்து இருக்கு. அந்த ஆப்லயே இனிமே நீங்க ஆதார் அட்டையோட அட்ரஸ் சேஞ்ச் பண்றதுல இருந்து மொபைல் நம்பர் மாற்றம் செய்யறது இது எல்லாமே வந்து செய்ய முடியும் அப்படின்ற அறிவிப்பை இப்போ புதுசா வெளியிட்டிருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க இந்த ஒரு அப்டேட்டையும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.